நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷன் பணம் ஓய்வூதியதாரர்களுக்கு புதிய விதிமுறை 3 Happy News, என்ன வகையான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, குறிப்பாக என்ன வகையான புதிய விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்துள்ளன, இந்த புதிய நடைமுறை மாற்றத்தின் மூலமாக ஓய்வூதிய பணம் எடுப்பதில், பென்ஷன் தொகையை பெறுவதில், வழங்குவதில் என்ன வகையான மாற்றங்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் எந்த வகையில் பயன்பெற முடியும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது புதிய விதிமுறை, நடைமுறை மாற்றங்கள், கிடைக்கக்கூடிய சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் நிபந்தனைகள் பற்றிய தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது புதிய விதியின்படி கட்டாய வருடாந்திர முதலீட்டிற்கான பகுதி 40% 20% குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்கள் தங்கள் ஓய்வூதிய கால சேமிப்பில் அதிகபட்சம் 80% வரை மொத்தமாக எடுத்துக்கொள்ளும் அதிக நெகிழ்வுத்தன்மையை பெற்றுள்ளனர். முன்னர் என்பிஎஸ் சந்தாதாரர்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியில் 60% தொகையை மட்டுமே மொத்தமாக எடுக்க அனுமதிக்கப்பட்டனர். மீதமுள்ள 40% தொகையை கட்டாயமாக வருடாந்திர திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்ற விதி இருந்தது. தேசிய ஓய்வூதிய திட்ட சந்தாதாரர்களுக்கு, குறிப்பாக அரசு சாரா பிரிவினருக்கு ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் புதிய விதிகளை அறிவித்துள்ளது. இந்த மாற்றங்கள் சந்தாதாரர்கள் தங்கள் ஓய்வூதிய சேமிப்பை எடுப்பதில் அதிக நெகிழ்வுத்தன்மையை வழங்குகின்றன. டிசம்பர் 16 அன்று வெளியிடப்பட்ட PFRDA தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வெளியேறுதல் மற்றும் திரும்பப் பெறுதல் திருத்தப்பட்ட விதிமுறைகள் 2025 படி பெரிய அளவில் ஓய்வூதிய நிதி வைத்திருப்பவர்கள் மொத்தமாக எடுக்கும் தொகையின் வரம்பை அதிகரித்துள்ளன. அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்களுக்கு இது ஒரு பெரிய சலுகையாகும். வெளியேறும் நேரத்தில் ஒரு சந்தாதாரரின் மொத்த திரட்டப்பட்ட ஓய்வூதிய நிதி ரூபாய் 12 லட்சத்தை தாண்டினால் அவர்கள் தங்கள் நிதியில் 80% வரை மொத்தமாக எடுக்கலாம். மீதமுள்ள 20% தொகையை மட்டுமே வருடாந்திர ஓய்வூதிய திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டிய கட்டாயம் உள்ளது. முன்னர் என்பிஎஸ் சந்தாதாரர்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியில் 60% தொகையை மட்டுமே மொத்தமாக எடுக்க அனுமதிக்கப்பட்டனர். மீதமுள்ள 40% தொகையை கட்டாயமாக வருடாந்திர திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்ற விதி இருந்தது. புதிய விதிகளின்படி இந்த கட்டாய வருடாந்திர முதலீடு 40% 20% குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு சில குறிப்பிட்ட சந்தாதாரர்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியில் உள்ள 100% தொகையையும் மொத்தமாக எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுகிறார்கள். மொத்த நிதி ரூபாய் 8 லட்சம் வரை இருந்தால் சந்தாதாரர் தனது மொத்த ஓய்வூதிய நிதியை 100% மொத்தமாக திரும்பப் பெறலாம். அதேபோல் இந்த சந்தாதாரர்கள் ரூபாய் 12 லட்சத்திற்கு மேல் நிதி உள்ளவர்களுக்கு பொருந்தும் விதிமுறைகளைப் போலவே 80% தொகையை மொத்தமாக எடுத்துக்கொண்டு மீதமுள்ள 20% தொகையை வருடாந்திர திட்டத்தில் முதலீடு செய்யும் விருப்பத்தையும் தேர்வு செய்யலாம். ஓய்வூதிய நிதி ரூபாய் 8 லட்சத்திற்கு அதிகமாகவும் ரூபாய் 12 லட்சத்திற்கு குறைவாகவும் இருந்தால் சந்தாதாரர்கள் ரூபாய் 6 லட்சம் வரை மொத்தமாக எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். மீதமுள்ள தொகையை வருடாந்திர திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும்.
அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்களுக்கு நடைமுறையில் இருந்த கட்டாய 5 ஆண்டுகள் 5 கால லாகின் காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறது. எனினும் இது குறித்து அறிவிப்பில் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை என்றாலும் அரசு சாரா சந்தாதாரர்களுக்கு இந்த லாகின் காலம் இனி கட்டாயமில்லை என்றே கருதப்படுகிறது. அதே வேளையில் என்பிஎஸ்ஸின் கீழ் வரும் அரசு ஊழியர்களுக்கு 5 ஆண்டு கால லாகின் காலம் தொடர்ந்து பொருந்தும். மேலும் 60 வயதிற்கு பிறகு வெளியேற அனுமதிக்கப்படுகிறது. மொத்த நிதி ரூபாய் 5 லட்சத்திற்கும் குறைவாக இருந்தால் அவர்கள் முழு தொகையும் எடுக்கலாம். ரூபாய் 5 லட்சத்திற்கு மேல் இருந்தால் 40% தொகையை வருடாந்திர திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும். இந்த தகவல்கள் பற்றி, இந்த புதிய விதிமுறைகள் பற்றி, மாற்றங்கள் பற்றி, சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறுனும் இதில் கூடுதல் மாற்றங்கள் பற்றிய தகவல்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.